Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு நம்மளோட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மெசேஜ் வந்து டாரட் ரீடிங் மூலியமா கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். டாரட் ரீடிங் வந்து இப்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். டாரட் ரீடிங் பொறுத்த வரைக்கும் நான் ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட எப்பவுமே வந்து ஒரு கைடன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு வழிகாட்டுதலா தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னா கூட அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுல இருந்து நமக்கு என்ன ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் முறையோ, சில வாழ்க்கை முறையில வந்து சில சில மாற்றங்கள் பண்றது மூலியமா நம்ம நினைச்ச விஷயங்களை எப்படி அச்சீவ் பண்றதுக்கு வந்து டாரட் ரீடிங் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலா வந்து இருக்கும் நம்மளோட ஹோல் லைஃபுக்கே. ஸோ இந்த தமிழ் வருடப்பிறப்பு நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரொம்ப நல்ல சந்தோஷமா, நல்ல ஒரு வளர்ச்சியும், ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள் பார்க்கறதும், குடும்பத்துல நல்ல ஒரு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கிறதும் வேண்டி ஒரு டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நீங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரோட மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டக்கூடியது. ஸோ இப்ப வந்து ஒரு புது வருடம் வந்து வருது அப்படின்னாலே நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், நம்மளோட லைஃப்ல ஒரு நல்ல அடுத்த வருஷம் வருது, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றது தானே வந்து ஒவ்வொருத்தவங்களோட மனசுல இருக்க விஷயமாவே இருக்கும். ஸோ உங்களோட ஏஞ்சலோ உங்களோட குல தெய்வமோ நினைச்சு டபுள் ஒன் டபுள் ஒன்ற ஏஞ்சல் நம்பரை இந்த நீங்க double one double one type பண்றப்பவே இந்த இன்டென்ஷனை மைண்ட்ல வச்சு நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உண்டான மெசேஜ் வந்து டேரட் ரீடிங்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்கு, எப்படி வந்து நம்ம டேரட் ரீடிங் கைடன்ஸ் கொடுக்குதுன்றத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் நீங்க வந்து ஏதாவது பணம் கடன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நீங்க கேட்கிற பணம் உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். அதுக்குண்டான பணத்தை நீங்க வாங்குறப்போ நீங்க என்ன பிளான் பண்ணீங்களோ, அதாவது இப்போ நீங்க ஒரு கடன் வாங்குறீங்க, இந்த கடனை வந்து நம்ம இந்த வீடு கட்டுறதுக்காக போடுறோம் அப்படின்னா நீங்க என்ன பிளான் பண்ணி வாங்குறீங்களோ அதுல மட்டுமே தான் நீங்க வேலை செய்யணும். அதை மீறி இதை அப்படியே இதுக்கு யூஸ் பண்ணலாமே அதுக்கு யூஸ் பண்ணலாமேனா அந்த பணம் ரொம்பவே உங்களை விட்டு கரைஞ்சு போற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணணும், வரும் கையில பணம், அதை சேஃபா யூஸ் பண்ணிக்கோங்க. கடன் வாங்குறதுக்கு உண்டான சில விஷயங்கள் நடக்கும். அது கடன்னோடனே வந்து பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்ல. கடன் வாங்குவீங்க, அது வந்து சுபகாரியங்களுக்கு தான் யூஸ் பண்ணுவீங்க. அதை வந்து ரொம்ப ப்ராப்பரா வைஸ் டிசிஷன் எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்குவீங்க. அதே மாதிரி நீங்க முன்னாடி நடந்த விஷயங்கள், முன்னாடி லாஸ் ஆனதை நினைச்சு ரொம்ப வந்து நினைச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அதெல்லாம் விட்டு இப்ப என்ன அந்த புது வருஷத்துல நம்ம நியூ ஸ்டார்ட் என்ன பண்ணுவோம், நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸை வச்சு எப்படி வந்து நம்மளோட லைஃப்ல வந்து சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்றத மட்டும் நினைங்க. அதுவே உங்களுக்கு போதும். ரொம்ப பேலன்ஸ்டா போவீங்க. உங்களால வந்து இந்த வருஷம் வந்து ஒரு அஹ் தெளிவான முடிவு எடுக்க முடியும். ஏன்னா வந்து ரொம்ப அவசரப்பட்டு அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுத்தது, அவசரப்பட்டு சில இடத்துல வந்து பணத்தை வந்து கட்டியிருப்பீங்க. பணம் வந்து டக்கு டக்குன்னு செலவு வந்து அவசரப்பட்டு ஒரு ஸ்லோவா யோசிச்சு முடிவெடுக்காம பண்ணியிருந்திருப்பீங்க. பட் இந்த வருஷம் வந்து அந்த தப்பு நாங்க நடந்த நாளையே வந்து இந்த வருஷம் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. தெளிவா பிளான் பண்ணி பண்ணுவீங்க. இந்த வருஷம் வந்து மேஷராசியோட பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. பெண்கள், மேஷராசி பெண்கள் எந்த ஃபேமிலியில இருக்காங்களோ அந்த ஃபேமிலிக்கே வந்து அவங்க ஒரு லக்கி சாமா இருப்பாங்க. அவங்களோட எனர்ஜி அந்த வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தரையும் வந்து சூப்பரா எடுத்துட்டு போகும். அந்த வீட்டையே கட்டி காப்பாத்துற ஒரு பெண் தெய்வமா அந்த இடத்துல வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ இவங்களோட ஒரு எனர்ஜியே வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காவது ஒரு டவுன் டைம் இருந்துச்சு அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவா மாத்தி கொடுக்கறதுக்கு உண்டான எனர்ஜியை கொடுக்கறது தான் வந்து மேஷ ராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல இருக்கிறது. அதே மாதிரி இவங்க கோல்டு ஆபரணங்கள் சேர்ப்பாங்க. அது வந்து மெயினா கழுத்துல போடுற செயின் ஃபார்ம்ல வந்து இவங்க வாங்கி சேகரிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க கோல்டு நகை வந்து அடகுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை மீட்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இந்த ஆஹ் இந்த வருஷம் வந்து அமைஞ்சிரும். அது நீங்க கடன் வாங்குறது அது வேற, பட் வச்ச நகையை மீட்டுருவீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. அதுல எந்த ஒரு தடங்களும் இல்லை. இந்த ராசியோட இருக்க பெண்களோட எனர்ஜி உங்களோட ஃபேமிலியில இருக்க எமோஷனலி வந்து ரொம்ப டவுன் ஆனவங்களையும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும். நீங்க வந்து உங்களோட வீட்லயா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட பழைய சொத்துக்களா இருந்தாலும் சரி, அந்த பழைய சொத்துக்கள் வந்து வித்து அதை புது பேட்டர்னுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு, அதாவது பழைய பூர்வீக சொத்தை வித்து இப்ப வந்து ஒரு வீடு கட்டுறோம், இப்ப வந்து ஒரு வீடு வாங்குறோம், அந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட லைஃப்ல இந்த டைம் பீரியட்ல வந்து ஏற்படும். ஸோ அதனால வந்து நீங்க ரொம்ப கவலைப்பட்டுக்க தேவையில்ல. அச்சோ நமக்கு அந்த சொத்து போகுதேன்னு நீங்க பண்ணக்கூடிய நெக்ஸ்ட் விஷயங்கள் வந்து புதுசா இருக்கும். அதே மாதிரி வீட்லயும் சரி, பழைய பொருட்கள் எல்லாம் அப்படியே நவுத்தி விட்டுருவீங்க. புது பொருட்கள் அந்த இடத்துல வரும். அது ஒரு சோஃபாவா இருக்கலாம், டிவியா இருக்கலாம். ஸோ அதை வந்து ரொம்ப சந்தோஷமாவே அந்த இடத்துல வாங்குவீங்க. அப்ப பழைய விஷயங்கள் உங்களை விட்டு இந்த வருஷம் வந்து ரிமூவ் ஆகும். அது இத்தனை வருஷம் நம்ம கிட்ட இருந்ததுன்னு ரொம்ப எமோஷனல் பாண்டிங் நீங்க ஏற்படுத்திக்க தேவையில்லை. ரிலாக்ஸா விட்டுட்டு புது விஷயத்த பாக்குறது ரொம்பவே நல்லாவா இருக்கும்.
பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. அது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல முடிவு எடுப்பாங்க. பார்ட்னர்ஷிப்ல வந்து சின்ன சின்ன கிளாஷஸ் வந்தாலும் திருப்பி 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 சேர்ந்துக்குவாங்க. சண்டையும் வரும், அந்த இடத்துல சேரவும் செய்வாங்க. ஒரே மாதிரி நல்லாவே ஜாலியாவே அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த மனநிலைமை இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா கொஞ்சம் வேற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வேற மாதிரி தாட்ஸ் இருக்கும் ரெண்டு பேத்துக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரே மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டும் சேர்ந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல டிராவல் ஆவாங்க. ஃபைனலி வந்து சக்ஸஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. வெளிநாட்டுக்கு வந்து போகணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை இந்த வருஷம் எடுப்பாங்க. ஒரு பாஸ்போர்ட், விசா அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து இந்த டைம் பீரியட்ல நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்குண்டான வேற எதுவும் படிக்கணும்னு நினைச்சாங்க வெளிநாடு போறதுக்குன்னா அந்த படிப்பு படிக்கிறது அதெல்லாம் ஒரு பேசிக் ஸ்டெப் வந்து இந்த வருஷத்துல ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட எமோஷன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பார்ட்னர், நல்ல ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நீங்க எந்த விஷயத்தையும் ஒரு ஒளிவு மறைவு இல்லாம நீங்க மனசார ஷேர் பண்ணிக்கக்கூடிய எனர்ஜிஸ் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படும். அரசியல்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கு இந்த டைம் பீரியடு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து உங்களோட அரசியல்ல யாரு எனிமின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டா உங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய எனர்ஜி இந்த வருஷம் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அது உங்களாலே என்ன நடக்குது அப்படின்னு நம்ப முடியாது. அந்த அளவுக்கு அந்த பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் அந்த லைஃப்ல உருவாகும். அது உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே ஃபேவரபிளா இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் கசாமுசான் ஆகி மாற்றம் வரும். ஆனா அந்த மாற்றம் வந்து ஃபேவரபிளா தான் இருக்கு. இப்ப ஐடி துறையில வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஓவர் டைம் ஒர்க் பண்றதுக்கு உண்டான அமைப்பு வந்து ஏற்படும். ரொம்ப அதிக நேரம் வந்து நீங்க கண் முழிச்சு வேலை செய்யற மாதிரி இருக்கும். உங்களோட கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே வச்சிருங்க. இப்ப நீங்க நார்மலாவே கம்ப்யூட்டர்ஸ்ல நிறைய ஒர்க் பண்றீங்கன்னா நீங்க உங்களுக்கு ஐஸ்ல பவரே இல்லைன்னாலும் நீங்க வந்து அந்த ஸ்பெக்ஸ் போடுவோம்ல, பவர் வந்து அந்த கிளார நமக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறதுக்கு. ஸோ அந்த ஸ்பெக்ஸ் வந்து போட்டுக்கிறது, ஆஹ் கண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஐஸ் க்ளோஸ் பண்ணி ஒரு ஜில்லுன்னு இதெல்லாம் குக்கும்பர்லாம் வைப்போம்ல ஃபேஷியல் பண்ணையில, அந்த மாதிரி உங்களோட ஐஸ் ட்ரீட்மெண்ட்டை நீங்க ஒரு செல்ஃப் ட்ரீட்மெண்ட் வந்து சின்ன சின்னதா நீங்களே பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அதே மாதிரி தண்ணி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்க, அதாவது water service, water cans, water tank services இது சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே சூப்பரா உங்களுக்கு பிஸ்னஸ் அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்புக்கு உண்டான tarot reading.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?